அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று புதன்கிழமை. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு அறிவியல் மாமேதைகள். இந்த அறிவியல் மாமேதைகள் பதிவுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, இந்த இந்த அறிவியல் மாமேதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டவர். அதாவது நீங்களே யோசிச்சு பாருங்க, பிறக்கும் போது அவருடைய அவருக்கு வந்து குறை பிள்ளை மாதிரி தான் அவர். இந்த அறிவியல் மாமேதை ஒரு சின்ன கிராமத்துல தான் பிறக்கிறாரு. பிறந்து இவர் வந்து கொஞ்சம் குறைபாடுகளுடைய ஒரு குழந்தையா தான் வளர்றாரு. அதனாலே பல பேர் கேலி கிண்டல்களை எல்லாத்தையும் சே சேர்த்து அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்காரு. அதே மாதிரி இவர் ஒரு நாள் கூட இருப்பாரா அப்படின்ன மாதிரிலாம் இந்த அறிவியல் மாமேதையை நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அவங்க அப்பா இறந்ததுனால அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அறிவியல் மாமேதையை அவங்க பாட்டி கிட்ட விட்டுட்டு இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஊரை விட்டு போயிடுறாங்க. ஐசக் அந்த அறிவியல் மாமேதையை விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அப்பையும் வந்து அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பள்ளி படிப்பை படிக்க போறாரு. ஆனா இவருக்கு படிப்பெல்லாம் அவ்வளவா வந்தது கிடையாது. எல்லா மாணவர்களாலையும் கிண்டல் செய்யப்படுறாரு. ஏற்கனவே வந்து குறைபாடுகளுடைய குழந்தை, அதே மாதிரி படிப்பெல்லாம் இல்லைன்னா சொல்லவா வேணும், கிண்டல் கேலிகளுக்கு வேலையே க நிறைய வேலை இருக்குல்ல. அதனால அந்த மாதிரிலாம் நடக்கும்போது இவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது மனசு. அப்போ வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்காண்டியாவது நம்ம படிக்கணும், இந்த கேலி கிண்டல்களை நம்ம தகர்த்தெறியணும் அப்படின்னு சொல்லி நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் படிச்சுட்டு இருக்க நேரத்துல அவர் படிப்புக்கு தடை போடுறாப்புல அவங்க அம்மா வந்து அவர் படிப்பை நிறுத்திட்டு விவசாயத்துக்கு போக சொல்றாங்க. விவசாயத்துக்கு போக சொல்லும் போது இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இது இப்படி பண்றாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் விவசாயமும் அவருக்கு சரியா வராததுனால திரும்ப படிக்கவே அவங்க அம்மா அனுமதிக்கிறாங்க. அப்புறம் திரும்ப படிச்சு அதுலயும் முதல் ரேங்க் எடுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இவரை படிச்சாங்களோ எல்லாரும் இவருக்கு பின்னாடி தான் இருக்காங்க. அதே மாதிரி இவர் நல்ல நல்லா படிச்சதுக்கு அப்புறமா நல்ல மார்க் எடுத்ததுனால ஸ்காலர்ஷிப்ல வந்து ஒரு பெரிய நகரத்துல பெரிய கல்லூரியில படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அங்க போய் படிக்கலான்னு போனா மேலும் தடை போடுறாப்புல. இப்ப கொரோனா நோய் இருக்குல்ல, கொரோனா வந்தப்ப நமக்கு எப்படி லாங் லாக்டவுன் போட்டாங்க, அதே மாதிரி அப்ப அவருக்கும் பிளேக் நோய் அப்படின்னு ஒரு நோய் வந்து இருந்துச்சு. அப்ப அங்கேயும் லாக்டவுன் போட்டாங்க. அப்ப என்ன பண்றதுன்னே தெரியல அவருக்கு. அப்பக்கும் அந்த நேரத்துல தன் ஊர்ல இருந்தப்ப அந்த இடத்துல அவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் அவர் வாழ்க்கையே மாத்திடுச்சு. அதாவது பூ மரத்துல இருந்து விழுந்த ஆப்பிளை பார்த்து அதை பார்த்து அதிசயப்பட்டு, ச்சே இது இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிசயப்பட்டுட்டு என்ன பண்ணாரு அப்படின்னா, அதை பத்தி ஆராய்ச்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் நமக்கு புவி ஈர்ப்பு விசை அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விதியையும் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரியே வந்து என்ன ஆனுச்சு அப்படின்னா, இந்த நிறப்பிரிகைன்னு சொல்லுவாங்கல்ல, கண்ணூர் ஒளியில வந்து அத்தனை நிறங்கள் இருக்குன்னு பிரிகை சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே அப்பதான் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு நம்ம நாட்டுக்கே நம்ம உலகத்துக்கே ஒரு நல்ல கண்டுபிடிப்பையும் அவர் வெளியே வந்து தந்தார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாமேதை யாருன்னு தானே கேக்குறீங்க.
சார் ஐசக் நியூட்டன் தான். அவர் நிலைமையில இருந்தா யாருமே அவ்வளோ சீக்கிரமா அவ்வளோ முன்னேறி இருக்க முடியுமான்னு தெரியாது. ஆனா அவர் முன்னேறினாரு. அதுதாங்க, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நமக்கு ஒரு வெற்றி இருக்கிறதுக்கு தான் அந்த கஷ்டங்கள்லாம் அப்படின்றத சார் ஐசக் நியூட்டனுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இதே மாதிரி நீங்களும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், கஷ்டங்கள்லாம் பறந்து போயிடும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சந்திரவீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.